எப்போவும் ஒரே மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக 100 கிராம் அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுக்கணும். இந்த பாசி பருப்பை 2 முறை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி வேக விடணும். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி இதை வந்து 2 விசில் விடுங்க. பாசி பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்க்கணும். ஒரு பவுலில் வந்து 150 கிராம் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை நல்லா சூடாக இருக்கும்போதே இதில் ஊற்றுங்க. அந்த நெய்யில் ஊற்றுனீங்கன்னா நெய் வந்து நல்லா உருகிடும். உருகி இந்த மாவு கூட ஒன்றா மிக்ஸ் ஆகணும். நல்லா சூடாக இருக்கணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி நிலையில் இருக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றினா தான் அந்த மாவும் நல்லா வெந்து நமக்கு வந்து உருண்டை உருட்டி போடும்போது கரையாமல் இருக்கும். இந்த மாவை நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசையணும், இலக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் உருண்டை வந்து உருட்டும் போது கரெக்டான ஒரு பக்குவமாக இருக்கும். எடுத்ததுமே தண்ணியை வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி மாவை வந்து நல்லா திக்காக பிசையணும். இதில் வந்து சர்க்கரை சேர்க்குறீங்களே அப்படின்னு கேட்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது தான் இந்த மாவு, அதாவது அந்த உருண்டையை சாப்பிடும்போது சப்புன்னு இல்லாமல் நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டில் இருக்கும். நெய் சேர்க்குறதுமே அதுக்காகத்தான். நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த உருண்டையை வந்து நல்லா சாஃப்டாக்கி கொடுக்கறதுக்கு நெய் சேர்க்குறோம். இப்போ உருண்டை உருட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக, அதாவது சின்ன சைஸ் உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. அப்போ தான் வேகும்போது நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீள நீளமாக உருட்டலாம், சிலிண்டர் ஷேப்பில் உருட்டலாம், சப்பையாக தட்டி கூட போடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி பக்குவத்தில் உருட்டுறேன். இது மாதிரி உங்களுக்கு பிடிச்சாலும் உருட்டிக்கலாம். அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா வறுத்த மாவு தான் பயன்படுத்தணும். பச்சை மாவு பயன்படுத்திட வேண்டாம். இது பிகினருக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை பண்ணுறதுக்காக ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துட்டு இந்த நெய் நல்லா உருகுனதும் இதில் வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் சேர்க்குறேன். முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு கடாயிலேருந்து அந்த நெய்யை வடிச்சிட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இதை கடைசியாக கூட தாளித்து நம்ம வந்து சேர்க்கலாம். இப்போது அந்த மிச்சம் இருக்கக்கூடிய நெய்யில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் தான் இந்த உருண்டைகளை வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து 5 நிமிஷம் போல் வேக விடுங்க. இந்த தண்ணியிலே வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சே வேக விடுங்க, ஹையில் வச்சிட வேண்டாம்.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உருண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் தான் இதில் வந்து வேக வச்ச பாசிப்பருப்பை வந்து சேர்க்கணும். பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சுக்கோங்க. உருண்டை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மையாட்ட வேகட்டும். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டு இதை வந்து மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் அந்த உருண்டைகளும் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா சூப்பரான ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் தான் இதில் வந்து சர்க்கரை சேர்க்கணும். இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். பசும்பால் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. கண்டிப்பாக தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். திக்கான பால் சேர்த்துருக்கேன். கடைசியாக தான் தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். வெல்லம் இருந்தால் அதை வந்து நல்லா காய்ச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஹையில் வச்சு 1 நிமிஷத்துக்கு மட்டும் கொதி வர வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும். இது கொஞ்சம் லைட்டான வெது வெதுப்பான சூடு வரும்போது நல்லா திக்காயிடும். இதில் வந்து மாவை கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. இது பக்குவம் இப்படி தான் இருக்கணும். நான் எப்போவுமே இந்த பக்குவத்தில் தான் செய்வேன். இப்போ பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. அருமையான ரெசிபிங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.